Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு புது அப்டேட் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நிறைய பேருடைய பெயர்கள் வந்து அவங்களுடைய பெயர்கள் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தி வெளியாகிருக்கு. ஸோ என்னென்ன காரணத்துக்காக இவங்க புதிதாக இந்த நிறைய நபர்கள் வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க, ஸோ என்ன காரணத்தினால அவங்களுக்கு வந்து பணம் கிடைக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் வந்து இல்லாமல் போயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது ஒரு வருடத்தையும் கடந்து வெற்றிகரமாக கிட்டத்தட்ட 15 மாதங்களாக வந்து மகளிருடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வந்து தொடர்ந்து செலுத்தப்பட்டு வருது. ஸோ இப்போ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு சில தகவல்கள் வந்து பெறப்பட்டிருக்கு. ஸோ அதில் குறிப்பாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1.27 லட்சம் பயனாளிகள் வந்து பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஆரம்பிச்சப்போ தமிழக அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறை கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அவங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து குறிப்பிட்ட, அதாவது 2.5 லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டு இருக்கணும். அவங்களுக்கு வந்து சொந்த பயன்பாட்டுக்கு கார் அது மாதிரியான வாகனங்கள் இருக்கக்கூடாது, அரசு பணியில் சேர்ந்தவங்களாக இருக்கக்கூடாது. இது மாதிரி நிறைய வந்து விதிமுறைகள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அவங்களுடைய பெயர் சேர்க்கப்பட்டு அவங்களுக்கு வந்து பல மாதங்கள் அந்த 1000 ரூபாய் வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு சிலர் வந்து சொந்தமாக அவங்களுடைய பயன்பாட்டுக்காக கார் வாங்கியிருப்பாங்க, அல்லது வந்து அரசு பணியில் சேர்ந்துருப்பாங்க. ஸோ இது மாதிரியான அந்த தகுதி வந்து அவங்களுக்கு என்ன தகுதி வரையறுத்திருந்தாங்களோ அந்த தகுதியை மீறி அவங்களுடைய வருமானம், அது சில நேரம் வந்து சிலர் வந்து அவங்க வந்து வருமான வரி கணக்கு தாக்கல் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய வருமானம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரியான காரணங்கள்லாம் யாருடைய அந்த குடும்ப தலைவியினுடைய அந்த குடும்ப அட்டையில் வரக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது அந்த தகுதி வந்து புதிதாக ஏற்பட்டிருக்கு அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த 1.27 லட்சம் விண்ணப்பதாரர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறதா செய்தி வெளியாகிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் இது வரைக்கும் அந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பயனாளர் யாராவது உயிரிழந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய இறப்பின் காரணமாக அவங்களுடைய பெயர் வந்து இந்த திட்டத்திலேருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வழிகாட்டு நெறிமுறை மற்றும் விதிமுறைகளின்படி அந்த விதிமுறைகளுக்கு மேற்பட்டு யாருக்காவது வருமானம் வந்தது, அல்லது புதிதாக வாகனம் வாங்கினது, அல்லது புதிதாக அரசு பணியில் சேர்ந்தது, வருமான வரி கணக்கு தாக்கல் பண்ணது, இது மாதிரி பல்வேறு காரணங்கள் உட்பட யாரெல்லாம் உயிரிழந்திருக்காங்களோ அவங்களுடைய பெயர்களும் இந்த திட்டத்திலேருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு வந்து 1.15 கோடியாக இருந்த கலைஞர் மகளிர் உரிமை பெறக்கூடிய அந்த மகளிருடைய எண்ணிக்கை இருந்தது. இப்போது வந்து 1.14 கோடி இந்த திட்டத்தில் வந்து பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நாங்கள் எப்போ புதிதாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து நாங்கள் ஏற்கனவே விண்ணப்பிச்சிருந்தோம், எங்களுக்கு இந்த உரிமை தொகை கிடைக்கல, எங்களுக்கு மீண்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜனவரி மாதத்தில் இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பித்து தகுதி இருந்தும் இந்த திட்டம் கிடைக்காதவங்களுக்கு வழங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே நமக்கு வந்து சில வாரங்களுக்கு முன்னால் செய்தி வெளியாக இருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து ஏற்கனவே விண்ணப்பிச்சிருந்தீங்க, உங்களுக்கு தகுதி இருந்தும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காம இருந்தது அப்படின்னா இந்த உரிமை தொகையானது ஜனவரிக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ புதிதாக இதற்கான விண்ணப்பம் எப்போ வழங்கப்படும், புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து எப்போ கொடுக்கப்படும், அதற்கான அறிவிப்பு எப்போ வெளியாகும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அது பற்றின அறிவிப்பு வெளியாச்சு அப்படின்னா அது பற்றின அப்டேட் வந்து நம்ம சேனலில் உடனடியாக போடுறோம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.